ஹாய் வீவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரகுநாத் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்காகனா, ஒருத்தர் செயலை பார்த்து நம்ம அப்படியே செஞ்சோம்னா அது வந்து காப்பி அடித்ததுன்னு சொல்லுவாங்க. இதுவே எக்ஸாமுக்குன்னு போகும்போது ஒருத்தரை பார்த்து நம்ம அப்படியே அதை பார்த்து எழுதுனோம்னா அது வந்து காப்பி, ஈ அடிச்சான் காப்பிலாம் சொல்லுவாங்க. அந்த ஈ அடிச்சான் காப்பிக்கு ஒரு கதை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எக்ஸாமில் ரெண்டு பேர் எழுதுகிறாங்க. ஒருத்தரை பார்த்து மற்றொரு மற்றவர் எழுதிக்கிட்டு இருக்கார். அவர் என்ன எழுதுகிறாரோ அதை வந்து அப்படியே எழுதிக்கிட்டு இருக்கார். அப்படி அவர் எழுதையில் ஒரு ஈ வந்து பேப்பரில் உக்காந்துருச்சு, அதை அடிச்சிட்டாரு. ஸோ அதை பார்த்து இதை எழுதின இவர் என்ன நினச்சிக்கிட்டாருன்னா, சரி அதுவும் ஆன்சர் தான் போல் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு ஈயை பிடிச்சி அடித்து பேப்பரில் கொடுத்துட்டார். அதுக்கு தான் ஈ அடிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வீடியோ முடிஞ்சுது. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.